ஓம் சாய்ராம். அன்பான சாய் நண்பர்களே, சாய்பாபா ஒரு ஞானியாவார். அவர் அனைத்தும் உணர்ந்தவர் என்பதை இந்த கதையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாமா? கோகுலாஷ்டமி பண்டிகை ஷீரடியில் மிக சிறப்பாக நடைபெறும். இதை காண்பதற்காக பம்பாயிலிருந்து காகா மகாஜனி ஷீரடிக்கு வந்திருந்தார். அவர் அங்கு ஒரு வாரம் தங்கியிருந்து கோகுலாஷ்டமி பண்டிகையை காண மிகவும் ஆசைப்பட்டார். பாபாவின் தரிசனத்தை பெற்றவுடன் பாபா அவரை பார்த்து, எப்போது வீட்டிற்கு திரும்ப போகிறாய் என கேட்டார். இந்த கேள்வியை அவர் கேட்டவுடன் அவர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். பின் அவர் பாபாவிடம், நீங்கள் எப்போது எனக்கு ஆணையிடுகிறீரோ அப்போதே நான் என் வீட்டிற்கு போவேன் என்று கூறினார். பாபா, நாளைக்கு போ என கூறினார். பாபாவின் மொழிகளே சட்டமானதாலும் அவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதாலும் அவர் ஷீரடியை விட்டு புறப்பட்டார். பம்பாய்க்கு சென்றவுடன் தான் அவருக்கு தெரிய வந்தது அவரது மேனேஜர் திடீரென்று நோய்வாய்ப்பட்டு இருந்தார் என்பது. மேலும் தனது எஜமானன் தன்னுடைய வரவுக்காக கவலையுடன் காத்திருந்தார் என்பதையும் அவர் உணர்ந்தார். பார்த்தீர்களா நண்பர்களே, நம் வாழ்வில் நடக்கும் அனைத்தையும் பாபா உணர்ந்தவர் ஆவார். இதைதான் ஹேமந்த் பந்த் தான் எழுதிய சாய் சத்சரிதம் என்னும் புத்தகத்தில் அத்தியாயம் பன்னெண்டில் குறிப்பிட்டுள்ளார். ஓம் சாய்ராம்.